குமாரே, டேய் குமாரே.
ஏமா சீக்கிரமா சாமி கும்பிட்டியா இல்லையா? எனக்கு ஒரு பயங்கரமா பசிக்குது பாத்தீங்க. எப்பதான் சோறு போடுவேன்?
இருடா, இப்பதானே சாமி கும்பிட்டுருக்கோம். இந்த படத்துல கொண்டு போய் உங்க அப்பாக்கு வச்சுட்டு போ.
என்னது அப்பாவா? அவர் தான் எப்பயோ போயிட்டாரு.
அடே அது இல்லடா, இன்னைக்கு அம்மா வச்சல, இந்த சாப்பாடு கொண்டு போய் காக்காக்கு வச்சுட்டு வா. காக்கா சாப்பிட்டுச்சான்னு பார்த்துட்டு சொல்லி, அதுக்கப்புறம் மடிக்க சாப்பிடலாம் நாம.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. அமாவாசை அன்னைக்கு மட்டும் காக்காய்க்கு வடை பாயசத்தோடு சோறு செஞ்சு வைக்கிறீங்க. அன்னைக்கு மட்டும் சாப்பிட சொல்றீங்க. இதுவே மத்த நாள்லாம் கல்லை கொண்டு எரிஞ்சு காக்காவை விரட்டி விடுறீங்க.
அதெல்லாம் அப்படித்தான்டா. இந்த பாரு, காலங்காலமா அமாவாசை அன்னைக்கு செத்தவங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க காக்கா ரூபத்துலன்றது ஒரு ஐதீகம்ல. நாமளும் காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருந்து எல்லாம் உங்க அப்பனுக்கு பிடிச்சது எல்லாம் சமைச்சு வச்சிருக்கி, இது கொண்டு போய் காக்காக்கு வச்சுட்டு வாடா. காக்கா வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமாட்டிக்கு நம்ம வந்து சாப்பிடுவோம்.
இன்னுமா இந்த கதையை நம்பிட்டு இருக்கீங்க? கொடுங்க, உங்க லாஜிக்கே கொஞ்சம் கூட சரியில்லை.
அடே பசிக்குதுன்னு போற வழியில வடையை தூக்கி உன் வாயில போட்டாதடா, பூராச்சி காக்காக்கு வச்சுட்டு வந்துரு.
என்னது இது? இன்னைக்குன்னு பார்த்து ஒரு காக்கா கூட ஆளையே காணோம். இம்பிட்டு நாளா இந்த மரத்துல உட்காந்து கத்திக்கிட்டே கிடக்கும். இன்னைக்கு ஒண்ணுத்துக்கும் காணுமே. அது சரி, ஒரே நல்ல ஊர் புள்ள சோறு வச்சா அது எங்கிட்டு போய் திங்கும்? இப்படிதான் எல்லாத்தையும் தின்னுட்டு எங்க போச்சோ தெரியல. இந்த காக்கா தின்னாதான் நாம தின்னணும்னு எங்க அம்மா வரை சொல்லிவிடுச்சு. இந்த காக்காவே ஆளை காணோம். பேசாம காக்கா வந்து சாப்பிட்டுருச்சுன்னு பொய்ய சொல்லிட்டு நாம கொண்டு போய் சாப்பிட வேண்டியதா. ஐயோ வேணாம் வேணாம், பாவம் அம்மா வேற காலையில இருந்து கஷ்டப்பட்டு சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காம இருந்து இந்த வடை பாயசம் சோறெல்லாம் செஞ்சு கிடக்கு. நாம பொய் சொல்லிட்டோம்னா அப்புறம் அது மனசு நோக்கடிச்சிருமே. அவங்க புருஷனே வந்து இந்த காக்கா ரூபத்துல சாப்பிடுறதா அம்மா வேற நம்பிட்டு கிடக்காங்க. பேசாம காக்கா வரலன்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு வா. ஏமா காக்காவே வரலமா, ஒரு காக்கா கூட காண பாத்துக்கிய, கிளம்பி வந்துருவா.
அடே கா கால கத்துறா, அப்பதானே சத்தம் கேட்டு காக்கா எங்க இருந்தாலும் ஓடியாரா.
சரியா போச்சு. இல்ல நான் தான் கத்தணுமா? கா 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 கா. ஐ என்ன வந்துருச்சுல. கா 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 கா. ஐயோ என்ன காக்கா கஷ்டப்பட்டு பறந்து வந்து கம்முன்னு உட்காந்துருச்சே. இது சாப்பிடாத வர நாம சாப்பிடணும், வபுர் வேறு பயிரோ பச்சிக்கிட்டே. காக்கா காக்கா உன் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு ஒரு வாய் சாப்பிடு ப்ளீஸ். அப்பதான் எங்க அம்மா எனக்கு சோறு போடுவாங்க பாத்துக்க. ப்ளீஸ் காக்கா சாப்பிடுரு. ஹை காக்கா சாப்பிட்டுருச்சு, thanks காக்கா. ஏமா காக்கா சோறு தின்ன ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் எல்லாம் சாப்பாடு எடுத்து வை. என்னது இது, புது நம்பர்ல இருந்து 2 முறை போன் வந்திருக்கு, யாருன்னு தெரியலையே. சரி போன மட்டும் பாப்போம்.
என்னது இது? ஏதோ புது நம்பர்ல இருந்து போன வருது, யாரா இருக்கும்? பேர் கூட சேவ் பண்ணாம வச்சிருக்கா.
ஹலோ,
என்னது இது? ஏதோ ஆம்பளை பேசுற மாதிரி இருக்கா. அதுவும் நம்ம பொண்டாட்டி போனுக்கு எவன் போன் பண்ணிருக்கான்னு தெரியலையே. ஹலோ, யாரு?
நீங்க தான் சொல்லணும் யாருன்னு.
நாங்க எதுக்காக சொல்லணும்? போன போட்டது நீங்க தானே. முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஹலோ, நீங்க தான் போன் பண்ணிட்டீங்க, நான் ஒன்னும் போன் பண்ணல. நீங்க பண்ணதுனால நான் திரும்ப பண்ணிட்டு கிடக்கேன். முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நாங்க எதுக்கு சொல்லணும்? புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு போனை போட்டு தெரியாம போனை வந்துருச்சு மன்னிச்சுக்கிடுங்க, அப்படியே உங்க பேரை சொல்லுங்க, உங்க அட்ரஸ் சொல்லுங்க, உங்க போன் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில அப்படியே உங்க பேங்க் அட்ரஸும் சொல்லுங்கன்னு சொல்லி எங்க கிட்ட இருந்த காசை ஆட்டையை போடுற திருட்ட பையன் தானே நீ.
யாரை பார்த்து திருட்ட பையன் சொன்னீங்க? பார்த்து பேசுங்க, மரியாதை கிட்ட போயிட்டு சொல்லிவிட்டேன்.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உண்மையிலே உனக்கு தைரியம் இருந்தா நீ எனக்கு போன் பண்ணிருக்கணும். அதை விட்டுவிட்டு என் பொண்டாட்டிக்கு எதுக்குடா போன் பண்ற? ஓஹோ, புரிஞ்சு போச்சு. வீட்டுல யாரும் இல்லாத ஆம்பளைங்க இல்லாத பொம்பளைங்களா பார்த்து அவங்க கிட்ட நைஸா பேசி அப்படியே எல்லா தகவலையும் வாங்கிக்கலான்னு பாக்குறியோ. அதுலயும் என் பொண்டாட்டி ஒரு லொட லொட வாயி அவகிட்ட பேச்சு வார்த்தை கொடுத்தோம்னா உடனே எல்லா இன்ஃபர்மேஷனும் கறந்துடலாம். அதுக்காகத்தானே அவளுக்கு போனை போட்டு அப்படியே நைஸா ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க.
ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய ராணி, அவங்க கிட்ட பேசி எல்லாம் இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கு.
ஓஹோ, நானா? பாத்தியா, என் பொண்டாட்டி பேரு ராணின்ற வரைக்கும் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கே.
ஐயோ கடவுளே, எவனு தெரியல. போன வந்துச்சு, திருப்பி போன போடுறது தப்பா போச்சு. இனிமேட்டு புது நம்பர்ல இருந்து போன வந்தா எடுக்கவே கூடாது. சரி, போனை வச்சிரு வேண்டியா.
ஹலோ ஹலோ, ஓ கட் ஆயிடுச்சா? போனை வச்சுட்டா மட்டும் உன்னை சும்மா விட்டுருவனா? இந்த போனை போட்ட நம்பரை வச்சு நீ யாரு என்ன ஏது உன் அட்ரஸ் பூராத்தையும் கலெக்ட் பண்ணி உன்னை ஆள் அட்ரஸே இல்லாம பண்ணல நான் எங்க அம்மாளுக்கு பிறக்கலடா.
அப்ப வேற யாருக்கு பிறந்தீங்களா?
ராணி,
என்னங்க ஏன் போன கையில வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாருக்கிட்ட என்னத்த உளறிட்டு கிடக்கீங்க?
எனது ஒளரிட்டு கிடக்கனா? முதல்ல உன்னை தாண்டி உதைக்கணும். தபரு, எவனை ஒத்த போனை போட்டு என்னென்னமோ பேசுறான். எவ்வளவு கொழுப்பு இருக்கான் அவனுக்கு. லெப்ட் ரைட்டு வாங்கி அவனை உண்டலன் பண்ணிவிட்டல.
என்னங்க சொல்றீங்க? யாரு?
யாருக்கு தெரியும்? ஏதோ ஒரு நம்பர் இருந்து போன வந்துட்டு நீங்க தான் பண்ணீங்கன்னு சொன்னான். நான் விடுவேனா? லெப்ட் ரைட்டு வாங்கி நல்லா தீட்டி விட்டுட்டல. இனிமேட்டு இந்த போனுக்கு போனே பண்ண மாட்டான். நீ இனிமேட்டு எதை பத்தி பயப்பட வேணாம், சரியா? இத புடி.
ஐயோ, என்ன சொல்றீங்க? ஏதோ புது நம்பர்ல இருந்து போன வந்துச்சா?
ஆமாண்டி.
ஐயோ கடவுளே, ஏன் இப்படி பண்றீங்களோ தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சரோஜா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா. அவ மாப்பிளைக்கு போன போடுறதுக்காண்டி ஏன் போன்ல இருந்து நம்பரை போட்டு போனை போட்டு பார்த்தா. அந்த மனுஷன் போன் எடுக்கலன்னு உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவ வீட்டுக்கு திரும்பி போயிட்டா. இப்ப அவரே கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கேன். நீங்க என்னடா கண்டபடி திட்டி விட்டுட்டாளா? போச்சு கதை கந்தல். உங்களால இந்த கல்யாணம் நிக்க போகுது.
ஐயோ, என்னடி சொல்றவோ? சரோஜாவுக்கு பாத்துருக்க மாப்பிள்ளையா?
ஆமா, எல்லா கருத்துக்கு எடுத்து விட்டு இப்ப கேள்வியை பாரு கேக்குறது. உங்களை யார் முதல்ல ஏன் போன் எடுக்க சொன்னது? போன் வந்தா என்னை குரல் கூப்பிட வேண்டியதானே, நான் ஓட இருந்திருப்போம்ல. அதை விட்டுவிட்டு என்னை கேட்காம போன் எடுத்து பேசிவிட்டு தப்பு தப்பா வேற பேசினியோளோ என்ன பேசினியோளோ தெரியல. மாப்பிள்ளை வேற என்ன நினைச்சுக்கிட்டாரோ கடவுளே. போச்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னொரு தரம் என் போன் எடுக்கிற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
ஏட்டி, நான் வேணா அந்த நம்பருக்கு மறுபடியும் போனை போட்டு தெரியாம பேசிவிட்டேன் மன்னிச்சிருக்குன்னு சொல்லவா?
ஒரு மண்ணாங்கட்டி புடுங்க வேணாம், போய் உங்க வேலையை பாருங்க. டென்ஷன் ஏத்துக்கிட்டு எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப மன்னிப்பு கேட்டா மட்டும் சரியா போடுமா?
பாவம் அந்த மனுஷன் என்ன நினைச்சாரோ தெரியல. அவர் தான் சொல்லியிருக்காருல நீங்க தான் போன போட்டீங்கன்னு. அப்பயாச்சு போன்ல இங்கிருந்து போன் போயிருக்கான்னு ஒரு எட்டு பாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன ஆயிருக்குமா? எதையுமே பார்க்காம கண்டபடி பேசி விட்டு இவன் பாருங்க கேள்வி எது கேள்வி கேட்டுக்கிட்டு. இனி மட்டும் ஏன் போன எடுக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
அம்மாடியோ, என்ன இவன் இந்த காத்து காத்து கத்திட்டு போடுறா? ஐயோ, அவசரப்பட்டு நாமளே கொஞ்சம் ஓவரா அசிங்கமாதே பேசிவிட்டோம். இப்ப என்ன செய்யறது? சரி, என்ன நடக்குதோ நடக்கட்டும். ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட சரோஜா, ஏன் சரோஜா, காலம் பிறந்துருச்சு, நேரம் போயிடுச்சு சரோஜா, ஏன் சரோஜா.
ஐயோ ஜான்சி, அடே ஜான்சி, என்னடா ஆச்சு உனக்கு? எந்திரடா.
மேரி, அவனை தூக்காத, அவன் பக்கத்துல போகாத, இங்கிட்டு வா.
என்னங்க பேசுறீங்க? நம்ம மாமன் கீழே உளுந்து கிடக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் தப்பே பண்ணி தரான், அவன் நம்ம புள்ளைங்க.
இவன் தான் எனக்கு இருக்கிற பெரிய தொல்லை. முதல்ல அங்க இருந்து இங்க வா.
என்னங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பேசாம என்னன்னு செய்ய சொல்ற? அங்கங்க பிள்ளைங்க எப்படி எல்லாம் கிடக்கு, பெத்தவங்களுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி கிடக்கு. ஆனா நம்ம பெத்த பிள்ளை அப்படியே கிடக்கு, சரியான தொல்லையா கிடக்கு. பெத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு பிள்ளைங்கெல்லாம் காலேஜ் படிக்கும் போதே ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு கையில காசு சம்பாதிக்கணும், பெத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு எச்சையில எடுக்கிற வேலையா இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அதுல வர காசை வச்சு பீஸை கட்டி படிச்சுட்டு கிடக்காங்க. அது பிள்ளைங்க. ஆனா இது பிள்ளையாடி. ஒத்த பிள்ளை பெற்றிருக்கணும்னு மொத்த காசையும் இவனுக்கு கட்டி காலேஜ் படிக்க வச்சா கடைசியில இவன் என்ன பண்ணா? ஒழுங்கா படிக்காம அரியர் மேல அரியர் வச்சு மொத்தத்தையும் அப்படியே வீணாக்கினான். சரின்னு அதோடு போகாம மேற்கொண்டு காசையும் கட்டி காலேஜுக்குள்ள எப்படியோ ஒரு டிகிரி வாங்க வச்சுட்டு அதுக்கப்புறமாச்சு ஒழுங்கா எது வேலை வெட்டிக்கு போகலாம்ல. எப்ப பார்த்தாலும் குடிச்சு விட்டு இப்படி ஊரை சுத்திக்கிட்டு கிடந்தா இந்த இவளை நம்பி எந்த பொண்ணும் வரமாட்டா பாத்துக்க. கட்டு கட்டா பணம் சம்பாரிச்சு நமக்கு கொடுக்க தேவையில்லை, அவன் கையில இருந்தா கூட போதும்ல. ஆனா அவன் எதுக்குமே லாக்கி இல்ல. படிச்சு விட்டு வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு இப்படி ஒண்ணுத்துக்கு உதவாத கெட்ட பழக்கத்துல கத்து வச்சிருக்கான். என் பரம்பரையிலே இந்த மாதிரி கெட்ட பழக்கம் யாருக்குமே கிடையாது. ஆனா இவனுக்கு எப்படிதான் வந்துச்சோ தெரியல.
எல்லாம் கூடா நட்புங்க.
வாமாக கூடிக்கிட்டு போய் நட்பு வச்சிருந்தாலும் இந்த கெட்ட பழக்கம் கத்துக்கிட்டான்னு சொல்லு. சரி, இவனுக்கு ஒரு கல்யாண காட்சியில பண்ணி வச்சு அப்பயாவது திருந்துவான்னு பார்த்தா அதுக்குள்ளார அவசரப்பட்டு காதல் கல்யாணம்னு பண்ணி அந்த கல்யாணமும் நினைக்கல. நாமளும் சரி போனா போதுன்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலான்னு பார்த்தா அந்த கல்யாணமும் நடக்கல. இப்போ உன் மாமா லட்சணம் இந்த ஊரு பிள்ளை தெரிஞ்சு போச்சு. யார்கிட்ட போய் பொண்ணு கேட்டாலும் பொண்ணு தரமாட்டேன்னு மறுக்கிறாங்க. இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தை சேர்த்து வச்சிருந்தா எவன்டி பொண்ணு கொடுப்பான் சொல்லு பாப்போம். ஒண்ணுத்துக்கும் புரோஜனம் இல்லாத புள்ளைய பெத்து வச்சுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியிறாவா.
என்ன பண்ண சொல்றீங்க? 10 மாசம் சுமந்து பெத்தனே, அப்படியே போனா போதுன்னு விக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலையேங்க.
அவன் ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே நாம அதை வாங்கி கொடுத்துட்டோம். அதனால தான் அதோட அருமை என்னன்னு அவனுக்கு தெரியல. இப்போ அதுவே வெனியா வந்து நிக்குது. பணத்தோட அருமை என்னன்னு அவனுக்கு கொஞ்சம் கூட புரியல. நாம இருக்கிற வரைக்கும் வேணா அவனை நல்லபடியா பாத்துக்கலாம். நாம போனதுக்கு அப்புறம் யாரும் அவனை பாத்துக்குவாங்க? அவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி புள்ள குடும்பம் ஆனா தானே கொஞ்சம் பொறுப்புல வரும். ஆனா இவன் இப்படி இருந்தா எந்த பொண்ணு கட்டிப்பா சொல்லு பாப்போம். இவனை பெத்ததுக்கு தினம் தானே நான் தான் அசிங்கப்பட்டு கிடக்கேன்.
பாவம், அவ மனசுக்குள்ள என்ன வேதனையோ, என்ன பண்றது, வெளியே சொல்ல முடியாத வேதனையாகட்டும் இருக்கும்.
ஆமா, இது பெரிய சாதனை. அங்கங்க எவ்வளவு கஷ்டம் வச்சுக்கிட்டு வீட்டு வழியை பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு பிள்ளைகளை எப்படி இருக்குங்க. ஆனா இவன் எப்படி கிடக்கான் பாரு. இதுக்கு மேலேயும் நாம சொன்னாலும் நம்ம பேச்சு கேட்க மாட்டான். இவனை திருத்தத்துக்கு நம்மளாலேயும் முடியாது பாத்துக்க. இவனுக்குன்னு ஒரு பொண்ணு வரணும். அந்த பொண்ணு வந்து அடிக்கிற அடியில இவன் உடம்பெல்லாம் புண்ணு வரணும். அப்போதையும் இவன் திருந்துவாண்டி.
நீங்களே சொல்றீங்க எந்த பொண்ணு கட்டிக்க மாட்டான்னு. அப்ப நம்ம எப்படி அவளுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கிறது? காலகாலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணம் நடத்தணும்ல. நமக்கு வயசாயிட்டே போகுது. கண்ணை மூர்த்துக்குள்ள ஒரு பேரனை பேத்தி பார்த்துட்டு சந்தோஷமா போய் சேரலாம்ல.
இப்ப பேசு எல்லாத்தையும். இவனை கொசரம் நானும் எல்லார்ட்டும் பேசிட்டு தான் வச்சிருக்கேன். ஆனா யாரும் பொண்ணை தரமாட்டேன்னு சொல்லிட்டாவோ. அவசரப்பட்டு தப்பான விஷயத்தை எடுத்துட்டு முடிவு பண்ணிட்டுமோன்னு என் மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே கிடக்கு பாத்துக்க.
என்ன சொல்றீங்க?
வேற என்ன, எல்லாம் அந்த சரோஜாவை தான் சொல்லுவேன். இந்த பாரு, இவன் தூக்கத்துல அப்பப்போ சரோஜான்னு பேர சொல்றத பேசுறத நானே 2-3 முறை கேட்டிருக்கேன். அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் இவன் மனசுல அந்த சரோஜா பொண்ணுக்கு ஒரு மூலையில இடம் இருக்குன்ட்டு. ஆனா அந்த பொண்ணும் இவனை தானே மனசால விரும்பிட்டு கிடந்தா. ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணமும் கட்டிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பொண்ணுக்கு இவனுக்கு கரெக்டானு தோணுது. இவனை அடுக்கிற மாதிரி பொண்ணுன்னா அது கண்டிப்பா அது சரோஜா பொண்ணத்தே இருக்கும். எனக்கு என்னமோ இவனுக்கு ஏத்தது அந்த பொண்ணு தானே தோணுது. இவனுக்கு இப்போதைக்கு யாரும் பொண்ணும் தர்ற மாதிரி தெரியல. பேசாம அந்த பொண்ணையே மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு மருமகளை கூட்டு வந்ததா உண்டு.
அது எப்படி சாத்தியமாகும்? அவளுக்கும் இவனுக்கும் விவாகரத்து பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கும் ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சு. வேற வேற போயிட்டாவோலா. இப்ப மறுபடியும் அவளை எப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியா?
அடி போடி, பொல்லாத விவாகரத்து. இந்த பாரு, கோர்ட்ல போய் எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே விவாகரத்து கொடுத்துட்டாங்க. ஆனா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கழுத்துல தாலியை கட்டினா அவ மறுபடியும் இந்த வீட்டோட மருமகளாத்தே ஆவா. உன் மவனை மாத்திரம்னா அது அந்த பொண்ணால மட்டும்தான் முடியும்னு என் மனசுக்கு தோணுது. அவசரப்பட்டு நாமத்தையும் அந்த பொண்ணை அவ குடும்பத்தையும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டோம். அதனால நாம தான் அவருக்கு வீடு ஏறி போய் மன்னிப்பு கேட்கணும். கண்டிப்பா அந்த பொண்ணோட மனசுல நம்ம பையன் இருக்கான்னு தான் எனக்கு தோணுது. அதனால மறுபடியும் அவ கண்டிப்பா இந்த வீட்டுக்கு வருவான்னு தான் தோணுது.
ஆனா அந்த பொண்ணுக்கு இப்ப வேற ஒருத்தனோட கல்யாணம் நடக்க போறதா ஜேம்ஸ் சொன்னானேங்க.
என்ன, நாம தான் அவசரப்பட்டோமோன்னு தோணுது. அந்த பொண்ணையும் அவ குடும்பத்தையும் நாம தானே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். நாம செஞ்ச தப்புக்கு நாம தான் மன்னிப்பு கேட்கணும். முதல்ல அவங்க வீட்டுக்கு போவோம், மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பா அவங்க மனசு மாறாதான் என்ன சொல்லி பார்ப்போம். மறுபடியும் ஜேம்ஸ அந்த பொண்ணை அவ புருஷனை ஏத்துக்கிட்டு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல.
நீங்க என்னமோ சொல்றீங்க. சரி, என் அவளோட வாழ்க்கை நல்லா இருந்தா சரி, அதுக்காக நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்.
ஆமா, அந்த பொண்ணுக்கு எப்ப கல்யாணம்
தெரியலைங்க, ஆனா கல்யாணம் நடக்க போகுதுன்னு மட்டும் சொன்னா. இப்பதான் மாப்பிள்ளை பாத்துட்டு போயிருக்காங்க போல இருக்கு.
அப்படின்னா மத்த விஷயம் நடக்கிறதுக்குள்ள நாம முதல்ல அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம். உன் மாவனை கூட்டிக்கிட்டே வா, அவன் மூஞ்சில ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஊத்தி, அப்பதான் அவன் அடிச்சிருக்க சரக்கெல்லாம் தெளிஞ்சு போதை இறங்கும். அந்த பொண்ணு வீட்டுக்கு முதல்ல போவோம்.
சரிங்க. அடே பாவி மாவன ஜேம்ஸ், நீ பண்ண வேலைக்குல உங்க அப்பா கிட்ட நான் தான் பாட்டு வாங்குறேன். எந்திரடா முதல்ல வந்து முதல்ல பக்கெட் தண்ணியில மூஞ்சி கழுவு. முதல்ல அந்த பொண்ணு வீட்டுக்கு போ வா.
எப்பா முட்டி வலி முடியல. காலையில எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிட்றதுக்குள்ள போதும் போதும் ஆகி போகுது. டிவியாவது கொஞ்ச நேரம் போடுவோம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆற்று பாலத்திற்கு அருகில் அடையாளம் தெரியாத இரு வயதான நபர்கள் இறந்து கிடப்பதாக, மர்ம முறையில் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர்.
ஆத்து பக்கத்துல அடையாளம் தெரியாத ரெண்டு பேரும் செத்து கிடக்காங்களா?
அவர்கள் இருவரும் சுமார் 70-75 வயது இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அதை பார்க்கும்போது அண்ணன் லட்சுமி அவ புருஷன் மாதிரியே கிடக்கே.
அவர்கள் யார் தற்கொலை செய்து கொண்டனர் அல்லது மர்ம முறையில் கொல்லப்பட்டார் என்று போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
ஒருவேளை அவங்களா தான் கிடக்குவா? ஐயோ அண்ணலட்சுமி, இப்படி அநியாயமா போய் சேர்ந்துட்டியா அண்ணலட்சுமி?
அவர்கள் யார் என்பதையும் மேற்கொண்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நீ உன் புருஷனும் இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. எங்க தேடியும் காணலன்னு உன் மாவ சொல்லிட்டு கிடந்தானே. ஒருவேளை இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டியாலோ? ஐயோ, நான் என்ன செய்வேன்? இந்த விஷயம் சிட்ராஜுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, எனக்கு இருந்த ஒரே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இப்போ என்னை விட்டு போயிட்டாளே.
என்னம்மா எல்லாச்சும் ஏன் இப்படி உட்கார வச்சிட்டு இருக்கியா?
அடே குமாரு, என் ரத்தெல்லாம் கொதிக்குதுடா குமாரு.
ஒருவேளை பிபி அதிகமாயிடுச்சோ, ரத்த கொதிப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க ஆஸ்பத்திரி போவா.
அட பாவி, அது இல்லடா, என் ஃப்ரெண்டு அனலட்சுமி இருக்காள, அவள அவ புருஷனோ கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போடுவாங்க போயிட்டாங்கடா. ஒரே அடி மேல போயிட்டாங்கடா. இப்பதான் நியூஸ்ல போட்டாங்கடா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, அநியாயமா அப்படி போய் சேர்ந்துட்டாளேடா. அடே போற வழியில நான் தலை சுத்தி ஊந்தாலும் ஊந்துருவேன். என்னை கொஞ்சம் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போடா.
வாமா போவோம். எல்லாம் வீடுன்னு சொல்ற, அங்க போகாம இருக்க முடியுமா? வா போவோம், நான் கூட்டிட்டு போறேன் வா.
ஐயோ, இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும். இந்த கல்யாணத்தை நடக்க விட்டோம் அதுக்கப்புறம் நாம இந்த வீட்டுல நிரந்தரமா இருக்க முடியாது.
ராதிகா கேட்டி, நீ பண்றதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. பாவம் மச்சான், அவன் வெளிநாட்டுல இருந்துகிட்டு மாச்ச மாச்சம் பணம் சம்பாரிச்சு அமிச்சது அவங்க அப்பாவோட மருத்துவ செலவுக்கு இந்த செலவு பார்த்து அந்த செலவு பார்த்துன்னு சொல்லிவிட்டு கடைசியில எல்லா பணத்தையும் நீ தானே செலவு பண்ண. அந்த மனுஷனுக்கு ஒரு வாய் சோறு கூட நல்ல சோறு கூட போட மாட்டேங்குவோம். எப்ப பார்த்தாலும் அந்த கீரையை உப்பு சப்பு இல்லாத கீரையை போட்டு சமைச்சு கொடுத்தா அந்த மனுஷன் எப்படி 3 வேளை சாப்பாடு? உன்னால தாண்டி அவருக்கு இருக்க இருக்க உடம்பு முடியாம போயிட்டே கிடக்கு. இந்த பார்ட்டி இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. வயசானவங்கள நாம குழந்தை மாதிரி பாத்துக்கணும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இப்படி போட்டு கொடுமைப்படுத்த கூடாது.
போத நிறுத்துங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும், நீங்க சொல்லி தர வேண்டாம். இந்த பாருங்க, நானும் இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும்னு பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்னடானா மாமா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க மாமாவா இருக்கலாம், அதுக்காக இப்படிதான் மாமா வேலை பார்ப்பீங்களா? பொண்ணோட நம்பரை வாங்கி கொடுத்துக்கிட்டு பையனோட நம்பரை கொடுத்துக்கிட்டு.
என்னது கல்யாணம் நிறுத்த போறியா? இந்த பாருடி, இது ஆண்டவன் போட்ட முடிச்சு. அந்த ஆண்டவனே வந்தாலும் இது அவுக்க முடியாது. இந்த கல்யாணத்தை நீ நிறுத்தணும்னு நினைச்சாலும் நிறுத்த முடியாது. உன் கூட பிறந்த தம்பியா இருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணுவியா சொல்லு பாப்போம். அவன் உன் டூப்ளிகேட்டு தம்பி தானே, அதுக்குதே இப்படி எல்லாம் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு கிடக்க.
உண்மையை சொல்லு, அவனுக்கு ஏன்டி கல்யாணம் நடக்க கூடாது சொல்லு பாப்பா. கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா அதுக்கப்புறம் உன்னால இந்த வீட்டுல சுதந்திரமா இருக்க முடியாது, அப்படித்தானே? மாசம் மாசம் சம்பாரிச்சு அனுப்புற பணத்தை அவன் பொண்டாட்டிக்கிட்ட தானே கொடுப்பான், வாங்கிட்ட கொடுக்க மாட்டான்ல. அதனால தானே இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்ற.
ஆமா, இப்ப என்ன இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவன் என் கூட பிறந்த தம்பியும் இல்ல, அவர் என்னை பெத்த அப்பாவும் இல்லத்தியா. அதுக்காக அவர் மருத்துவ செலவுக்கு மாசம் மாசம் அனுப்புற பணத்தை செலவு பண்ணிவிட்டா அதுக்கப்புறம் வீட்டு செலவுக்கு என்ன பண்றதா? இந்த பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. கல்யாணம் அதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு பொண்டாட்டி கொடுத்துட்டு கிளம்பி போயிடுவான். இந்த கிழவனை ஏன் தலையில கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நான் தான் உட்காந்து சேவை பண்ணிட்டு இருக்கணுமா? என்னால முடியாது பாத்துங்க.
உன்ன மாதிரி பொம்பளை இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல மழையே வராதுடி. இப்பவே போய் உன் முகத்திலேயே கிழிக்கு தான் போறேன். இந்த வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் உன் தம்பிக்கிட்டையும் எல்லா உண்மையை சொல்ல தான் போறேன். நீ இவ்வளவு நாளா அந்த பெரியவரை போட்டு எவ்வளவு கொடுமை பண்ணேன்னு எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல தாண்டி போறேன். நீ யாருன்னு மத்தவங்களுக்கு தெரியதான் போகுது பாரு. இவ்வளவு நாளா உன்னை போய் அக்கா அக்கான்னு அவன் வாய் நிறைய தப்பா கூப்பிட்டுட்டு கிடந்தான். அதை போய் நான் எவ்வளவு தப்புன்னு நிரூபிக்க போறேன். அந்த பெரியவர் நினைச்சிருந்தா என்னைக்கும் எல்லா உண்மையும் அவங்க மவன்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனாலும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்காருன்னா அது எதுக்கானோ? போனா போதுன்னு உன்னை இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்காரு பாரு, அதுவே பெரிய விஷயம். அப்படியேப்பட்ட மனுஷனுக்கு நிம்மதியா சோறு கூட போட மாட்டேங்கிறவா உன்னைய.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆகி போச்சோ? எல்லார்கிட்டும் உண்மையை சொல்லியாலோ? சொல்லுங்க சொல்லுவோம். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். போய் உண்மையை சொல்லி தான் பாருவோம். அடுத்த நிமிஷம் உங்களுக்கும் அந்த மத்தவங்களுக்கும் சோத்துல விஷத்தை வச்சிருவேன். சோத்துல விஷத்தை வச்சு ஒரு அடி எல்லாரும் போய் மேல போய் சேருங்க. அப்புறம் அங்க போய் உண்மையை சொல்லிக்கங்க.
என்னது சோத்துல விஷத்தை வைப்பாளா? அடி பாவி சண்டாளி, கட்டின புருஷனு கூட பார்க்காம இப்படி சோத்துல விஷத்தை வைப்படி சொல்றாளே. இவ கண்டிப்பா செஞ்சாலும் செய்வா. இவ திமிர அடக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு இந்த வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்தே ஆகணும். எனக்கு என்னமோ அந்த பொண்ணை முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா அவளா அமைதியா சாந்தமா இருக்கிற பொண்ணே கிடையாது. போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போடுற பொண்ணு மாதிரி தான் தெரியுது. எப்படியா இருந்தாலும் கல்யாணம் நைட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பா மாறிடுவாங்களா. இவ பண்றா அக்குரியமும் அட்டு வயிற்றுக்கும் கண்டிப்பா அந்த பொண்ணு தான் சரி. இந்த வீட்டுக்கு அவ வந்தே ஆகணும். என்ன ஆனாலும் இந்த கல்யாணத்தை நாம நல்லபடியா நடத்தி முடிக்கணும். அப்பதான் இவள மாதிரி பொம்பளைங்களை அடக்கி ஒடுக்கி ஆள முடியும். நாம அவசரப்பட்டு வாயை திறந்து ஒருவேளை சோத்துல விஷத்தை வச்சுட்டாடா இவ சொன்னபடியே செய்வாளே. எதுக்கும் நாம கொஞ்ச நாளைக்கு பேசாம அமைதியா இருப்போம். எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிப்போம். அதுக்கப்புறமாட்டிக்கு அடுத்ததை பார்ப்போம்.